நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்க ரொம்ப கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்காததற்கு இரண்டே காரணம். ஒன்று வந்து ஆண்டவர் ஏதோ ஒரு விதத்துல உங்களை தாமதம் பண்ணலாம். அவர் தாமதம் பண்ணினாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து குறைவா கொடுக்க மாட்டார், பெஸ்டா தான் தருவாரு. இன்னொன்னு, உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கல அப்படின்னு சொன்னா நீங்க உங்களை சோதித்து பாருங்க, உங்கள்கிட்ட என்ன நீதி கேடு இருக்குன்றதை நீங்க பாருங்க. கடந்த சில சில மாதங்களுக்கு முன்பாக, ஒரு வருஷமே ஆச்சுன்னு நினைக்கிறேன், நம்ம வந்து இந்த குழந்தை பாக்கியத்திற்கான ஜெபத்தை வந்து நம்ம செஞ்சோம். அப்போ அந்த குழந்தை பாக்கியத்திற்கான ஜெபத்தில் நான் வந்து ஒரு நாள் பிரசங்கத்துக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்தில் என்ன பேசுறார் அப்படின்னு சொன்னா, யாருடைய யாரோ ஒருத்தருடைய கண்ணீர் கூட நம்ம வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணும் அப்படின்னு வந்து நான் வந்து அந்த ப்ரிப்ரேஷன் ஆகும்போது அப்படி சொன்னேன். இன்னொருத்தருடைய கண்ணீரை நம்ம சுமந்துடக்கூடாது, அந்த நியாயக்கேடு நம்மகிட்ட இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட போய் ஒரு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னும் போது ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நல்ல சிஸ்டர், ஆண்டவருக்குள்ள ரொம்ப பக்தி, நிறைய ஊழிய வாஞ்ச, அவங்களுக்கு வந்து ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். ஏன் ஆண்டவர் செய்யலை, ஏன் ஆண்டவர் செய்யலை, இவ்வளோ நல்லவங்களாச்சே, இவ்வளோ நல்ல. அப்புறம் வந்து இந்த பிரசங்கத்தை அவங்க கேட்டுட்டே வந்து அவங்க வந்து எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. இன்னைக்கு ஆண்டவர் வந்து என்னோட பேசினார் பாஸ்டர், என்ன அப்படின்னா எனக்குள்ள ஒரு நியாயக்கேடுமே இல்லையே, ஆனா ஆண்டவர் ஏன் இப்படி எனக்கு தாமதம் பண்றாரு அப்படின்னு நான் ஆண்டவரிடத்துல கேள்வி மேல கேள்வி கேட்டே இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் உணர்ந்தேன், என்னுடைய திருமணமான ஆரம்பத்துல வந்து என்னுடைய மாமியாரை நிறைய நான் கண்ணீர் வடிக்க வச்சிருக்கிறேன். அவங்க இப்ப இறந்துட்டாங்க, இப்போ உயிரோட இல்லை. நிறைய அவங்கள அழ வச்சுட்டே இருப்பேன். எனக்கு அவங்கள சுத்தமா பிடிக்காது. ஏதாவது ஒண்ணு என்னுடைய கணவனிடத்துல சொல்லி ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாதே, இன்னைக்கு நான் உணர்றேன் எனக்குள்ள அந்த அநீதி இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு. நான் சொன்னேன், அவங்க உயிரோடு இல்லை, நம்ம அவங்கள்ட்ட பேச முடியாது, ஆனா கர்த்தரிடத்துல போய் சொல்லுங்க, நான் மனசார வந்து என் மனசு அவங்கள மன்னிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, இன்னைக்கு உயிரோடு இருந்தா நான் அவங்கள்ட்ட கேட்டுருவேன் ஆண்டவர் அப்படின்னு. இப்ப கடந்த நாட்கள்ல அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஆண்டவருடைய பெரிய தயவு, கர்த்தர் அவங்கள நினைத்து அவங்க வந்து மாதமா இருக்கிறாரு. ஆமென். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாளும் நியாயக்கேடு சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் ஒரு நாளும் நியாயக்கேடு, அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. சொல்லுங்க, கையை கொடுத்து சொல்லுங்க, அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. நான் நான் உங்களை குற்றப்படுத்தல, உங்களை குற்றப்படுத்தல. ஐயோ பாஸ்டர் அப்போ வந்து நான் தான் காரணம்ன்றாரோ அப்படின்னு நினைக்காதீங்க. நான் தான் தப்பு பண்ணணும், அப்ப ஏன் நான் வளராம இருக்கிறது நானா பாஸ்டர் காரணம், எனக்கு அற்புதம் நடக்காத நானா பாஸ்டர் காரணம் அப்படின்னு உடனே நீங்க தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. அதான் ரெண்டு காரணம் இருக்கும்னு சொன்னேன்ல, உங்களுக்கு அற்புதம் நடக்காததற்கு இரண்டு காரணம். ஒன்று, கர்த்தரே உங்களுக்கு தாமதம் பண்ணுவார், ஆனா அது தீமையா இருக்காது, கண்டிப்பா நன்மையாகத்தான் இருக்கும்.
ஆமென். உங்களுடைய வளர்ச்சி வந்து குறைவா இருக்கும், உங்களுடைய வளர்ச்சி சின்னதா இருக்கும். இது வந்து ஆண்டவரே சில நேரத்துல பண்ணுவாரு, அது அவருடைய கைகளிலே இருக்கிறது. ஆனா நீங்க செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையிலே இவ்வளவு போராட்டத்தை நான் சந்திப்பதற்கு, இவ்வளவு தீமையை சந்திப்பதற்கு எங்கிட்ட ஏதாவது நீதி கேடு இருக்கா, எங்கிட்ட ஏதாவது அநீதிகள் இருக்கா அப்படின்றத செக் பண்ண வேண்டியது ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய கடமை. எனக்கு ஏன் இது நடக்கல, எந்த விதத்துல நான் மிஸ்டேக் பண்ணேன், நான் நான் ஏதாவது தாழ்ந்து போக வேண்டியது இருக்குதா, நான் யாரையாவது மன்னிக்க வேண்டியது இருக்குதா, நான் இன்னும் ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குதா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு பண்ணி என் தலை மேல அந்த சாபத்தை வாங்கி வச்சிருக்கிறேன்னா ஏன், என்ன காரணம், என் வாழ்க்கை இப்படி இருப்பதற்கு என்ன காரணம், நான் காரணமா இல்ல கர்த்தரா அனுமதிக்கிறாரா? இப்படி நீங்க கண்டிப்பாக உங்களை சோதித்து பார்க்க வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் முறைக்கிற மாதிரியே தெரியுது, அப்படியெல்லாம் இல்லை இல்லை கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அதனால ஏன்னா என்னுடைய ஆண்டவர் யார் அப்படின்னா, அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. ஆமென். கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லலாம், ஆண்டவரே நீர் எனக்கு நீதி உள்ள நியாயாதிபதி. சொல்லுங்க, எல்லாரும் முழு இருதயத்தோட சொல்லுங்க, நீர் நீதி உள்ள நியாயாதிபதி. நீ நீதி ஒரு நாளும் நீர் என் வாழ்க்கையிலே அநீதி என்கிற ஒன்றை செய்யவே மாட்டீர்.